சுப்பிரமணியர் தெனவேதச்சு, சுப்பிரமணியர் தெனவேதச்சு, யாராரை காவேல் வைப்போர், வள்ளி பெண்ணால் காவேல் வைப்போ. வள்ளி பெண்ணால் காவேல் வைத்தா மக்கள் எல்லாம் ஏசிடுமே. யாராருக்கு காவேல் வைப்போ, ஒரு சின்ன நம்பஞ்சாதி காவேல் வைப்போ. சின்ன நம்பஞ்சாதி காவேல் வைத்தா சிறுசுங்களாலே சீடுமே. ஆறாறு காவேல் வைப்போ, பெரிய நம்பஞ்சாதி காவேல் வைப்போ. பெரிய நம்பஞ்சாதி காவேல் வைத்தா பிள்ளைங்களாலே சீடுமே. சுப்பிரமணியர் வள்ளி பெண்ணால் தினங்கருவா வேட்டி அங்கம் வண்டு சுப்பிரமணியர் மாவிடிக்கோ, வள்ளி பெண்ணால் மாச்சலிக்கோ, ஒரு வண்டு வந்து பேனையோ சுப்பிரமணியருக்கு வள்ளி பெண்ணால் திரட்டி கல்யாணம்மா.